ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுட்டு இருக்கேன், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுட்டு இருக்கேன் நண்பா. நம்ம தொடர் வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு 4 ஷோவில் நம்ம எனி 3 ஷோ அல்லது 2 ஷோ நம்ம தொடர் வெற்றி எடுத்துடலாம் நண்பா. பார்த்திங்கன்னா எந்த ஒரு நட்டமுமே ஆகாமல் நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா 23/5/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட்டை பாருங்கள் நண்பா. அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா நண்பா, நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறோம். நம்மளால் யாரும் லாஸ்ன்னு சொல்ல முடியாது நண்பா. அப்படி லாஸ் ஆகியிருந்தால் அவங்களுக்கு அந்த விட்ட அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு மெத்தட் நான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம், ஏன்னா நம்மளுக்கு இன்னும் மோட்டிவேஷன் அதிகமாகணும் நண்பா. நம்மளுக்கு எல்லாருமே கம்மியாக இருக்கிறதுனால கொடுக்குறேன் அப்படி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஈஸியாக எல்லோரும் வெற்றி அடிக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல ஒரு தொடர்ந்து வெற்றி தான் நண்பா நான் கொடுத்துட்டு இருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 ஷோ நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துருச்சு. Kerala lottery ஃபுல் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் 3/5/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 1 மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். போர்டு பாருங்கள், போர்டு பி போர்டு கொடுத்துருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு அது சி போர்டில் ஒரு மாஸ் வெற்றி ஒன்று கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு சி போர்டில் ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு சி போர்டு. அதேமாதிரி ஆல் போர்டு பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், எனி நம்மளுக்கு 2 நம்ம இதில் இருந்து ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு இறங்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 7 நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்தேன் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு பவரில் போயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு இங்கேருந்து பவரில் போச்சு நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருந்ததில் 3 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு பவரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸுக்கான பார்த்திங்கன்னா 3 7 நண்பா. நம்மளுக்கு எப்படின்னா உங்களுக்கு போர்டு மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து சி போர்டும் பி போர்டும் சி போர்டும் ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்திங்கனாலும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மாசு வெற்றி தான் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்ம 3 இடத்துல கொடுத்துருக்கோம். ஆனால் இதுலேயே தான் இதில் 3 7 0 இங்கே கொடுத்துருக்கோம். இதில் 7 3 5 5 நம்ம எனக்கு வரும்னு நினச்சோம். ஆனால் நம்ம 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸே வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு வச்சதில் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இல்லைன்னா பவரில் போச்சு. இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. 1 மணி Dear lottery. அதேமாதிரி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன்.
நேற்றே சொல்லியிருந்தேன் நண்பா, நாளைக்கு நல்ல நம்ம ஒரு மாசு வெற்றி நம்ம எடுக்கிறோம் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 2 4 9 ரிசல்ட்டுக்கு நான் உங்களுக்கு ஏ போர்டில் 2 கொடுத்துருந்தேன். அதேமாதிரி ஏ போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிட்டு நண்பா. ஏ போர்டு சொல்லி வச்ச மாதிரி ஒரு பாஸு நம்மளுக்கு நல்ல ஒரு போர்டு இப்போ நல்லா மேட்ச் ஆகிட்டு இருக்கு நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 போர்டு பாஸ் ஆகிடுச்சு நண்பா. 4ம் பாஸு, பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ் நண்பா, ஏ போர்டும் நம்மளுக்கு பாஸ் நண்பா. மூணுமே நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இருந்தாலும் ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், நம்மளுக்கு 4 2 போர்டு மாறின வெற்றி, ஏபி பாஸ் நண்பா. அதேமாரி ஏசியும் பாஸ் நண்பா, பிசியும் பாஸ் நண்பா. ஆனால் நம்மளுக்கு போர்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேமாக தான் வந்திருக்கு. மூணும் சேமாக வந்திருக்கு நண்பா. இருந்தாலுமே நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு மாசு வெற்றி நீங்கள் கொடுத்துருச்சு. பாக்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. 4 2 0 வச்சுட்டேன். இதே தான் 4 2 0 இங்கேயே வச்சுருக்கேன். 2 4 5 வச்சுருச்சு நண்பா. நம்மளுக்கு இந்த 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரல. ஆனால் 9 இங்கே இறக்கிருந்தோம், இதில் நம்ம 9 இறக்கல நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு ஃபுல் பாக்ஸை நம்ம வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்ததில் பார்த்தாலுமே நம்ம பாருங்கள் 2ம் கொடுத்துருக்கேன். 2 நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். அதேமாரி 4 சிங்கு ஒரு இதில் மட்டும் வச்சுட்டு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா கொடுத்துருக்கு. நம்ம தொடர்ந்து நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு ஒரு வெற்றி. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா உட்காந்துருச்சு, 4 உட்காந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு போர்டு பார்த்தாலும் நம்மளுக்கு எப்படின்னா நம்மளுக்கு பவரில் போச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம டேரெக்டாகவே வந்துருச்சு. இதில் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு மாசு வெற்றி. 1 மணி டியரும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. கேரளா லாட்டரி நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. 6 மணி டியருக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதையும் பாருங்கள் 7 7 8. பாருங்கள் பி போர்டு வச்சுருந்தேன் நண்பா. ஆனால் அது பவரில் மாறிடுச்சு. நேற்று நம்மளுக்கு கேரளா பவரில் மாறிடுச்சு, இன்றைக்கி டியரில் பவரில் மாறிடுச்சு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு பவர் மாறினா ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. நம்ம கணிப்பு இருந்ததுன்னா நாளைக்கு பவர்லேயும் டேரெக்டாகவே கொடுத்துமே நம்ம போர்டு நல்ல ஒரு வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். இருந்தாலுமே நம்மளுக்கு பவரில் மாறிச்சு நண்பா. அதே மாதிரி ஆல் போர்டுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன் பாருங்க, 9 7 கொடுத்துருந்தேன் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள் போர்டு நண்பா. 7 7 8 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஏ போர்டும் பி போர்டுன்னு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸு நண்பா. டபுள் ரெண்டு போர்டு வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. 2 போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. இதில் ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள். ஆனால் நம்ம எடுத்திருக்கிறேன் 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் நண்பா. இல்லை ஏசி பிசி ரெண்டில் என்னையும் 2 பாஸ் நண்பா. இதில் நம்மளுக்கு பிசி தான் வரும். பிசி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. இதில் நல்ல பாக்ஸை ட்ரை பண்ண நண்பர்கள் வாழ்த்துக்கள் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. இதில் நம்மளுக்கு ஒரு நம்பரில் 7 வச்சுருந்தோம்னா டபுள்ஸ் வரும்னு தெரியல. இருந்தாலுமே நம்மளுக்கு 7 இங்கே ஒரு 7 வச்சுருந்தோம்னா நம்ம ஃபுல் பாக்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே 7 1 8 வச்சுருக்கேன் நண்பா.
பாக்ஸு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்து வந்துருக்கலாம். பேசிக்கான வெற்றி ஒரு எடுத்து வந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கிறேன். நாளைக்கான கெஸிங்கில் நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. பார்க்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் இன்னும் வரல நண்பா. ஏன்னா நம்ம நண்பர்கள்லாம் வந்து வீடியோ வந்து காலையில் போடுறேன், லேட்டாக போடுறதுனால நிறையா நண்பர்கள் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு கேட்குறாங்க. அதனால நான் வீடியோ சீக்கிரமே மேக் பண்ணி போடலான்ட்டு நான் சீக்கிரமே எடுத்துகிறேன் நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட் வந்து அடுத்த செகண்டே நான் இங்கே கணக்கு போட கிளம்பிடுவோம் நண்பா. நம்ம மெத்தடை வச்சு எப்படி இருந்தாலும் நாளைக்கு நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுக்கணுங்கிறதுக்காக எடுத்துருவேன். அதனால நம்மளுக்கு இதில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்திருந்தால் நாளைக்கு நம்மளை ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு இப்படி எடுக்கிறதுலேயே கொஞ்சம் வந்துன்னு இருக்கு நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு எனக்கு கெஸிங்க பார்ப்போம். 5 4/5/2024க்கான கெஸிங் பாருங்க நண்பா. 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க நண்பா. தினமும் உங்கள்கிட்ட அந்த லைக் மட்டும்தான் கேட்குறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க நண்பா. நம்ம சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆளில் போட சொல்லுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி இன்னுமே வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஓகே நண்பா, பார்க்கலாம் நண்பா. 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். Board C board 38, all board 83, ABACBC பாருங்கள் 81 31 41 91 73 78 84 34 26. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 18 81 36 63. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 2 8 7 5 5 2 3 7 2 4 0 5 2 8 3 5 3 1 நண்பா. பாக்ஸுக்கான எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 3 9 4 0 2 8 4 1 1 8 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இதுலேயும் நம்மளுக்கு நாளைக்கு ஆல் போர்டு இல்லை போர்டோ உட்காரத்துக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். கம்மியாகவே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ணுற நண்பர்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம என்றைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறோமோ அன்றைக்கி நீங்கள் வைங்க நண்பான்னு நானே சொல்கிறேன். அன்றைக்கி நீங்கள் வச்சு எடுக்கலாம் நண்பா. அது மட்டும் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். B board 41, all board 13, ABACBC பாருங்கள் 1 5 1 0 1 4 1 9 5 4 5 9 0 4 6 0 6 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 3 3 5 0 8 8 0 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 9 3 5 4 8 6 8 9 4 1 8 9 5 1 1 2 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 6 0 4 5 2 1 4 5 5 7 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு தொடர்ந்து 2 நாளுமே 2 2 போர்டு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா.
தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். இருந்தாலுமே உங்கள் மெத்தடையும் போட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. அப்படி இருந்தாலுமே மிஸ் பண்ணாமல் போட்டிருக்கேன். நேற்று உள்ள மெத்தடில் தான் போட்டிருக்கேன். இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு அடிச்சிடும். அதே மெத்தடில் தான் நண்பா போட்டிருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 6 மணிக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். A board 43, all board 93, ABSC BC பாருங்கள். 43 48 93 40 90 25 41 19 53. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 48 84 39 93 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா 8 4 9 9 4 0 8 8 4 4 0 3 3 3 4 4 8 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 6 9 5 7 4 777 7 4 1 3 நண்பா. அப்படி எனக்கு ஸ்ட்ராங்காக வர மாரி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் நாளைக்கு ட்ரிபிள்ஸ் வந்தாலும் சரி, டபுள்ஸ் வந்தாலும் சரி, அடப்பு வந்தாலும் சரி, உங்கள் மெத்தட் என்ன வருதோ அதை போட்டு ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு தெரியலை. இருந்தாலுமே நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். நேற்று அடித்த மெத்தட் அப்படியே தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 8 மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். A board 0 9, all board 5 4, ABSC BC பாருங்கள். 4 0 9 7 8 7 3 7 2 7 4 7 8 6 8 1 4 5 1 9 1 9 9 1 நண்பா. இது வந்து 9 1, நான் வந்து அதே போட்டேன். 9 1 5 1 1 5 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 4 0 8 4 8 5 4 5 8 9 3 8 9 7 8 7 4 0 7 4 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 1 8 6 5 3 4 2 5 4 7 5 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து வெற்றி எடுக்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றி உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.